ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லஞ்ச் மணி என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். லெமன் சாதம், பீக்கங்காய் கூட்டு. பீக்கங்காய் கூட்டு சாப்பிட்றது உடம்புக்கு எவ்வளோ ஹெல்த்தியானது தெரியுமா? அதில் நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க, வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா? நீர்ச்சத்து நிறைந்த காய்கறி வந்து பீர்க்கங்காய். அதுக்கடுத்து லெமன் சோறு எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? லெமன் சோறு செய்வதற்கு தேவையானது பூண்டு, வத்தல், முந்திரி பருப்பு, கடுகு, கடலப்பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. 3 லெமன் எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. லெமனை கட் பண்ணி சாறு பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ 3 பேர் அளவு சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து இப்போ லெமன் சாதத்துக்கான பொருள் தேவை. சரி, ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும், வெயிட் பண்ணுங்கள். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நமக்கு லெமன் சோறுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு ஆட் பண்ணிங்கன்னா கருகாது. கருகுனா டேஸ்ட் மாறிடும். லெமன் சோறோட சாதத்தோட டேஸ்ட் மாறிடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட்டு நீங்கள் கருவேப்பிலை வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. கருகிற லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணாதான் வத்தலும் கருவேப்பிலையும் கருகாமல் அப்படியே இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ இந்த சமயம் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குல்ல, பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். லெமன் சாதம் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் லெமன் சாதம் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. லெமன் சாறை கடைசியாக ஆட் பண்ணுங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் சாறை ஆட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சால்ட்டு சேர்த்துக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. ஏன்னா நம்ம சாதத்தில் சால்ட்டு போட்டிருப்போம், அதனால் இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு சாதத்தை நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் லெமன் சாறை எடுத்து பிசைஞ்சு வைங்க. அப்போ தான் அந்த லெமனோட வாடை வந்து நல்லா இருக்கும். சூடாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால சாதத்தை ஆற வச்சுட்டு நம்ம சாறையும் நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் கிளறி வைங்க. டேஸ்ட்டான லெமன் சாதம் ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு பீக்கங்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அரை கிலோ பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். அப்புறம் ஒரு கடாயை எடுத்து ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போயும் நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரே எண்ணெயாக யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நான் நல்லெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில், கோல்டு வின்னர் இந்த மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்குவேன். அதே மாதிரியே நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கோங்க, சரிங்களா? கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு நம்ம பீக்கங்காயை வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் பீக்கங்காய் சேர்த்துக்கோங்க. பீக்கங்காயில் வந்து நிறையா நீர்ச்சத்து அதிகம் நிறையா இருக்கும். பாருங்கள், நீங்கள் தண்ணி ஊற்றி அதை வதக்கணும்னு தேவையே இல்லை. அதில் உள்ள நீர்ச்சத்தே நமக்கு போதுமான அளவு. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா குக் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. டேஸ்ட்டான சுவையான பீக்கங்காய் பொரியல் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீர்ச்சத்து நிறைந்த காயினா பீக்கங்காய் தான், சரிங்களா? இதில் அவ்வளோ நீர்ச்சத்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லெமன் சாதம் பீக்கங்காய் பொரியல் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.